வாயை திறந்து அண்ணாமலையே ஒத்துக்கிட்டார், SIR குளறுபடி அப்படிங்கறத ஒத்துக்கிட்டார். அவர் SIR நடக்கக்கூடிய ப்ராசஸ் சொல்றாரு. நாம SIRே ஒரு குளறுபடி தான், இதனுடைய நோக்கமே வேற அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா ஏற்கனவே நம்ம சொல்றோம். ரொம்ப தெளிவா ரூல்ஸ்ல அனெக்சர் பில டோர் டு டோர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த அனெக்சர்ல இருக்கக்கூடிய பல விஷயங்கள், பார்ட் 7ஆ இருக்கட்டும், 3F இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. ஆனா அதையும் மீறி இன்னைக்கு வந்து உட்கார்ந்துட்டு நாங்க 5 கோடி பேர்த்துக்கு நாங்க வந்து எனுமரேஷன் ஃபார்மை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்களே, அப்படி கொடுத்ததுக்கான ஆதாரம் என்ன? அது எப்படி நீங்க 3 மணிக்கு கொடுத்த விஷயத்தை 5 மணிக்குள்ள சொன்னீங்க? 3 மணிக்கு நான் 5 கோடி பேர்த்துக்கு கொடுத்தாச்சு அப்படிங்கிறத 5 மணிக்கு எப்படி சொல்ல முடிஞ்சது? யார் சொன்னது? இதுக்கு பின்னாடி என்ன நடந்துகிட்டு இருக்கு? அவங்க எல்லாம் தமிழ்நாட்டு பணியாளர்கள் தான். தமிழ்நாடு அரசு பணியாளர்களாக இருந்தாலும் இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணா தேர்தல் ஆணையத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வர்றாங்க. அப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதோ அதை கேட்க வேண்டிய நெருக்கடி அவங்களுக்கு இருக்கு. அந்த நெருக்கடியில அந்த மக்கள், அந்த அதிகாரிகள், அந்த பணியாளர்கள் அவங்க படக்கூடிய கஷ்டம் அப்படிங்கிறது சாதாரணமானது கிடையாது. தேவையில்லாம மோடி அரசாங்கம் இங்க இருக்கக்கூடிய வட இந்தியர்களை மையமா வச்சு அவனை பட்டியல்களுக்கு கொண்டு வர்றதுக்காக பல வேலைகளை பார்க்கறாங்க. தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய டேட்டா ரொம்ப தெளிவா இருக்கு. 70 லட்சம் பேர் வேற மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கிறாங்க. இதுல ரெஜிஸ்டர்ட், அதாவது organised sector, unorganised sector. Organised செக்டார்ல மட்டும் 12,70,000 பேர், அன்ஆர்கனைஸ்ட் செக்டார்ல கிட்டத்தட்ட 49 லட்சத்துக்கு மேல போகும் அப்படின்னு சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. குவிண்ட் பத்திரிகை இதுக்கு குறித்து எழுதியிருக்கிறான்.
SIRங்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பை கடுமையாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்க்கட்சிகளும் எதிர்த்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் கடுமையான எதிர்வினையை இதற்கு திமுக நிகழ்த்தி கொண்டிருக்கிறது, அதனுடைய கூட்டணி கட்சிகளும். பாஜக முழுக்க முழுக்க ஆதரவு. இந்நிலையில பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் இதுல குளறுபடிகள் இருக்கிறது உண்மைதான், சந்தேகம் இருக்கு இந்த SIR படிவத்தில், இதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்திற்கு அவர் சொல்லியிருக்கிறாரு. எப்படி புரிந்து கொள்வது இது?
அதாவது அண்ணாமலையே சொல்லிட்டார், அவங்க கட்சிக்காரர், அவங்க கட்சியினுடைய தலைவர், மோடியினுடைய தீவிர விசுவாசி, ஆமா SIRல குளறுபடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டார். இதை நம்ம சொன்னா உடனே கோச்சுக்கிறாங்க. அது எப்படி நீங்க வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது குறை சொல்றீங்க? அது எப்படி வந்து SIRே நடத்தாம, அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனே நடத்தாம ஒரு நாட்டை வந்து வச்சிருக்க முடியும் அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசுறாங்க.
நாட்டில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு, அதை தீர்க்கிறதுக்கு நேரம் இல்லை.
இப்போ நேற்றுக்கு மதியானம் 3 மணிக்கு ஒரு அறிக்கை வருது, இன்னைக்கு ஒரு அறிக்கை வருது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து 5 கோடியே 21 லட்சம் பேர்த்துக்கு எது படிவம் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க.
கொடுத்துட்டோம்.
3 மணி டைமோட. முதல்ல அந்த 5 கோடி பேர்த்துக்கு கொடுத்தங்கிற கணக்கெடுக்கிறதுக்கே 2 நாள் வேணுமே.
ம் ம்
அது எப்படி 3 மணியோட இவ்வளோ பேர்த்துக்கு கொடுத்துருக்கோன்னு 5 மணிக்கு சொல்றீங்க? அவ்வளோ ஷார்ப்பாக இங்கே வேலை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு படிவம் கொடுக்குறாங்க, அந்த ஒரு படிவத்தை ஃபில் பண்ணி கொடுக்கணும். இப்போ எனுமரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறது ஏதோ வந்து ஜெராக்ஸ் கடையில் பிரிண்ட் போட்டு கொடுக்குற பேப்பர் கிடையாது.
ம்
இப்போ சத்யராஜ் என் பேர் அப்படின்னா என் பேர், என் ஃபோட்டோ, என் அட்ரஸ், என் வாக்காளர் நம்பரோட சேர்த்து எனக்குன்னு பிரத்யோகமாக ஒரு பிரிண்ட் அவுட் வரும்.
ம்
இப்போ இது மாதிரி ரெண்டு வரணும். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்கத்துக்கு கொடுக்கணும், இன்னொரு டூப்ளிகேட் காப்பி எனக்கு வேணும், வச்சிருக்கணும்.
ஒன்று நீங்கள் வச்சிருக்கணும்.
இது இல்லாமல் இதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வேற கொடுக்கணும். இப்போ நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு காப்பி
ஆனால் அக்னாலஜ்மெண்ட் கொடுக்குறாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் கொடுக்கல.
ம்.
அதான் குளறுபடின்னு பாவம் அண்ணாமலை சொல்கிறாரு.
Okay okay.
என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ 5.5 கோடி பேர்த்துக்கு கொடுத்தாச்சு, 5.25 கோடி பேர்த்துக்கு கொடுத்தாச்சு அப்படிங்க. ரெண்டு பேப்பர் கொடுத்துருப்பீங்க, ஒன்று எங்களுக்கு ஒன்று அவங்களுக்கு.
ம்
10 கோடி ஜெராக்ஸ் போட்டிருக்கணும் இந்த ஒரு வாரத்தில். 10 கோடி ஜெராக்ஸ் நீங்கள் எங்கே போட்டீங்க? மெட்டீரியலாக டாக்குமெண்ட்டாக நீங்கள் எங்கே தயார் பண்ணீங்க? தேர்தல் ஆணையத்துக்குன்னு அலுவலகம்லாம் கிடையாது, பிரத்யேகமான அலுவலகம் கிடையாது.
ம் ம்.
கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் மாதிரியோ இல்லை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் மாதிரியோ இல்லை கலெக்டர் ஆஃபீஸ் மாதிரியோ அது மாதிரி அரசு நிறுவனங்கள் கிடையாது. பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், சத்துணவு அமைப்பாளர்கள், இவர்களை வைத்துத்தான், இந்த களப்பணியாளர்களை வச்சு தான் அதை இவங்களை பிஎல்ஓவாக காமிச்சு தான் நீங்கள் எனுமரேஷன் ஃபார்மை கொடுக்கணும். யார் இதெல்லாம் ஜெராக்ஸ் போட்டு இந்த மக்கள்கிட்ட கூடி சேர்த்துனது?
இல்லை, இவங்க வந்து சாயந்தரம் தானே வருவாங்க வழக்கமாக.
ஆமாம்,
அவங்களுடைய பள்ளி அந்த வேலை நேரம் போக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் வீடு வீடாக வருவாங்க, மக்களை சந்திப்பாங்க அப்படிங்கிறது தானே கணக்கு.
அதாவது தமிழ்நாடு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மொத்த பிஎல்ஓஸ், அரசாங்கம் நான் சொல்றது மொத்தமாக 68,472 ஒரு கணக்கு சொல்றாங்க.
ம்
68,467 ஆல்மோஸ்ட் வந்து 68,500 பேர் வந்து பிஎல்ஓவாக இருக்காங்க.
ம் ம் ம்
இவங்க எல்லாருமே அரசு ஊழியர்கள். அதில் பெரும்பாலும் பள்ளி ஆசிரியர்கள் ப்ளஸ் சத்துணவு அமைப்பாளர்கள், இன்னும் சிலவர்கள்.
ம்.
இவங்க எல்லாரும் காலையில் வேலைக்கு போவாங்கல்ல, நீங்கள் சொல்கிற மாதிரி.
ஆமாம்.
இதில் பெரும்பாலும் சத்துணவு அமைப்பாளர்கள் பயன்படுத்தப்படுவாங்க.
ம்
காலைல 5 மணிக்கு எந்திரிச்சு போய் காலைல பிரேக்ஃபாஸ்ட் குழந்தைகளுக்கு சமைக்கணும்.
ம்.
நம்ம வீட்டில் 2 குழந்தை இருந்தாலே மனைவியோ அம்மாவோ காலங்காத்தால் 5:30 மணிக்கு எந்திரிச்சு தான் 8:30 மணிக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு சாப்பாடு கட்டுறாங்க. ஒரு ஸ்கூலில் 300 குழந்தைங்க 400 குழந்தைங்க இருக்குன்னு வச்சுங்களேன், எல்லா குழந்தைகளுக்கும் சாப்பாடு போடணும். ஒரு 500 குழந்தைகளுக்கு சாப்பாடு போடணும்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவங்க விடிய கால் நைட்டு காய்கறி வெட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க.
ஆமாம்.
அவங்க காலையில் சாப்பாடு கொடுக்கணும், மத்தியானம் சாப்பாடு கொடுக்கணும், அது மிஸ்ஸாம்பலான்னு சொல்லுவாங்க.
ம்
அடுத்த நாள் காலைல ஒரு 500 பேர்த்துக்கு சமைக்கிறதுக்கு முன்னாடி நாளே ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும்.
ம்.
அவ்வளோ வேலைகள் இருக்கும். இதெல்லாம் முடிச்சு காலையில் சாப்பாடு முடிச்சு மத்தியானம் சாப்பாடு முடிச்சு பாத்திரமெல்லாம் கழுவி எல்லாம் முடிக்கும்போது சாயங்காலம் மணி 4 ஆயிரும். 4 மணிக்கு மேலே அவங்க வீட்டுக்கு போய் அவங்க குழந்தைகளை பார்ப்பாங்களா? அந்த ஃபார்ம் எடுத்துட்டு வீடு வீடாக போவாங்களா? சரி, நான் என்ன கேட்குறேன், ஓகே ரைட்டு, ஃபார்ம் எடுத்துட்டு வீடு வீடாக போகிறாங்க. 6 மணி வரைக்கும் 7 மணி வரைக்கும் போகிறாங்கன்னு வச்சுங்களேன். 8 மணி 9 மணிக்கு மேலே உட்காந்து அடுத்த நாள் காலத்துக்கான காய்கறிகளை வெட்டணும், வேலைகள்லாம் இருக்குல்ல, வேலை நடந்திருக்கான்னு பார்க்கணுமா இல்லையா? அவங்க
இல்லை, அவங்களுடைய சொந்த வேலைகளை பார்க்கணும்.
சொந்த வேலைகளை பார்க்கணும், நம்ம சத்துணவு வேலைகளையும் பார்க்கணுமா இல்லையா?
அவங்க ம்.
அவங்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்கா இல்லையா? நான் என்ன கேட்குறேன், பள்ளி ஆசிரியர்கள் எடுத்துங்க, இப்போ வந்து அரையாண்டு பரீட்சை, கிறிஸ்மஸ் வெக்கேஷன் வரப்போது, சிலபஸ் முடிக்கணும்.
ஆமாம்.
அது இல்லாமல் இந்த நியூ இயர் வெக்கேஷன் வரும், சிலபஸ் முடிக்கணுமா இல்லையா? சிலபஸ் முடிச்சா தான் ரிவிஷன் டெஸ்ட் வைக்க முடியும்.
ம்
அவன் போய் 10வது பரீட்சை எழுதுவான், 12வது பரீட்சை எழுதுவான். அதை பார்ப்பாங்களா? இல்லை இந்த ஒரு மாதம் முழுக்க அந்த எனுமரேஷன் பைய தூக்கிட்டு இந்த 2 மாதத்துக்கு பிப்ரவரி மாதம் வரைக்கும் இவங்க அலைவாங்களான்னு கேட்குறேன் நான்.
ம்
இவங்களுடைய ஒர்க்கே பாருங்க எப்படி இருக்கு. அக்டோபர் 28ஆம் தேதி இவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க.
ம்
இவங்க சொல்கிறாங்க அக்டோபர் 28 வந்து இவங்க வந்து சொல்கிறாங்க, நான் அதாவது நவம்பர் 4ஆம் தேதியிலேருந்து SIR start ஆகும் அப்படிங்கிறாங்க. அப்போ அக்டோபர் 28லேருந்து நவம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த 7 நாள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த 68,472 பிஎல்ஓஸ்க்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இதோட நிற்கல, இஆர்ஓஸ் 234 பேர் இருக்காங்க, அசிஸ்டன்ட் இஆர்ஓஸ் 624 பேர் இருக்கிறாங்க.
ம்.
இது மட்டும் இல்லாமல் டிஇஓ டிஸ்ட்ரிக்ட் லெவல் எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் 38 பேர் இருக்கிறாங்க.
ம்.
இது இல்லாமல் BLA2 கட்சி சார்ந்த முகவர்கள் 2,11,445 பேர் இருக்காங்க.
ம்.
எல்லாம் சேர்த்துனா 3 லட்சம் பேர். இந்த 3 லட்சம் பேர்த்துக்கு நான் வந்து அக்டோபர் 28 நவம்பர் 3ஆம் தேதிக்குள்ள ட்ரைனிங் கொடுத்து முடிச்சிட்டேன் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுதில்ல. அது எப்படி சாத்தியம்? அவனுக்கே ஃபார்ம் என்னன்னு புரிஞ்சிருக்காது. திடீர்னு ஒரு புது பேங்க், நம்ம வழக்கமாக ஒரு கேனரா பேங்க்ல செக் எழுதுறோம்னு வச்சுங்களேன், ஏதோ ஒன்று செக் எழுதுறோம், செலான் எழுதுறோம். திடீர்னு வேற ஒரு பேங்க், பிரைவேட் பேங்க் போனோம்னா, ஆக்சிஸ் பேங்க் போனோம்னா அவங்க கொடுக்குற செக்கப் அந்த செலானை பார்த்தா புரியாது, கன்ஃபியூஸ் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம், புரியாது. ஆமாம் ஆமாம் ஆமாம். எதை எழுதுறது என்னன்னு கொஞ்ச நேரம் யோசிக்கணும், இல்லைன்னா கேட்கணும்.
இது என்ன, எதை எங்கே எழுதுறது நம்ம புரியும், யோசிக்கணும், கேட்கணும். நார்மலான விஷயம் இவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ எனுமரேஷன் ஃபார்மை 3 லட்சம் பேர்த்துக்கு நான் அக்டோபர் 28லேருந்து நவம்பர் 3ஆம் தேதிக்குள்ளே ஒரு வாரத்தில் நான் வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்களே, எங்கே வச்சு ட்ரைனிங் கொடுத்தீங்க? என்னென்ன
தலையில சிப்பை ஏதாச்சும் வருவாங்களா?
நான் என்ன கேட்குறேன், இந்த 3 லட்சம் பேர்த்துக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு எத்தனாயிரம் பேர்த்து நீங்கள் பயன்படுத்துனீங்க? 100 பேர்த்துக்கு ஒரு ஆள்னாவது நீங்கள் பயன்படுத்திருப்பீங்களா? அவங்களுக்கு யார் ட்ரைனிங் கொடுத்தா? அப்போ ஏதோ ஒரு குளறுபடி நடக்குதா இல்லையா? ஃபார்ம் ஃபில்அப் பண்ண தெரியாத சூழ்நிலை வருதா இல்லையா? ஒரு அம்மா இன்னைக்கு அழுகுறாங்க, ஒரு வயசான பாட்டி இதை வச்சுக்கிட்டு இதை நான் ஃபில்அப் பண்ணல, இதை கொடுக்கல அப்படின்னா நான் இங்கேயே இல்லைன்னு முடிவு பண்ணிடுவீங்களே, நான் செத்து போயிடணும்னு முடிவு பண்ணிடுவீங்களே, நான் என்ன பண்ணுறதுன்னு அந்த பாட்டி அழுகுது. நேற்றுக்கு சன் நியூஸில் போடுறாங்க, ஊட்டி கூடலூர் பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதே தெரியல, அந்த மக்களுக்கு போயே சேரல. சில மக்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு இந்த ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணுறது, என்ன டாக்குமெண்ட் கொடுக்குன்னு தெரியல.
இல்லை, அந்த நீங்க சொன்ன மாதிரி தான் மிகவும் சிக்கலான விஷயம் இது. மலைவாழ் பகுதிகள்ல எல்லாம் மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் போகணுன்னா அவங்க போறதுக்கே காலைல கிளம்பணும்.
ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க.
காலைல கிளம்பி போய் அவர்களை சந்திச்சு அவங்க வேலைக்கு போயிருப்பாங்க, காட்டுக்குள்ளால போயிருப்பாங்க, வருவாங்களா வரமாட்டாங்களா அதை பார்க்கணும், யோசிக்கணும், பேசணும்.
அவங்க காட்டுக்குள்ளே போயிருப்பாங்க.
அவங்க அதெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி வரும்போது அந்த வேலை முடிஞ்சிருக்காது, மறுபடி போகணும்.
ஆமாம், அவங்களே சாயங்காலம் 4 மணிக்கு மேலே தான் கிளம்பி மேலே போகணும், மலை மேலே. அவங்கெல்லாம் காடுகளுக்குள்ளே போயிட்டு வந்து அந்த அந்த பர்டிகுலர் ஆசிரியரோ இல்லை பர்டிகுலராக வேலை செய்யக்கூடிய அந்த பணியாளரோ அவங்க அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்போ எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க?
ஆமா.
எந்த விதமான பொறுப்பையும் எடுத்துக்கல.
இல்லை, இதுல என்ன சிக்கல்னா இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் ஈஸியா விட்டுருவாங்க.
இப்போ நான் என்ன உங்களை சிம்பிளாக கேட்குறேன். இப்போ நீங்கள் வந்து உங்கள் சொந்த ஊர் வந்து கடலோர பகுதி, நாகர்கோவில் பகுதியிலேருந்து வரீங்க.
ம்.
ஒரு எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுக்காக ஒரு ஆசிரியர் வர்றாரு, கடலுக்கு தொழில் போயிட்டாங்க, ஒரு வாரம் கழித்து வர்றாங்க. இந்த ஒரு வாரத்தில் 2 தடவை வந்துட்டு போயிட்டாருன்னு வச்சுங்களேன், இல்லை 3 தடவை வந்துட்டு போயிட்டார், ஒரு ஆஃபீஸர் வந்துட்டு போயிட்டார் அப்படின்னா, அப்போ கடல் தொழிலுக்கு போனால் யாருக்கும் ஓட்டு போட முடியாதானே?
இல்ல, அப்படிதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கும்.
இப்போ நார்மலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடல் தொழிலுக்கு போகிறவங்க, ஆழ்கடல் தொழிலுக்கு போகிறவங்க எவ்வளோ நாள் ஆகும் வரக்கு?
ஆமா, ஒரு 10 நாள் வரைக்கும் ஆகும். இப்போ
10 நாள் கூட ஆகலாம், 15 நாள் கூட ஆகலாம், மாத கணக்கில் கூட அங்கங்கே போகிறவங்க
மாதக்கணக்கில் 45 நாள் வரைக்கும். இப்போ தூத்தூர் பகுதிகளில் இருக்கிறவங்க வந்து ஒரு மாதத்திற்கு மேலே வரைக்கும் கடல்ல இருந்துட்டு வராங்க, 45 50 நாள்.
இருந்துட்டு வராங்க. அப்போ அவங்க எல்லாம் நீ வந்து கடலுக்கு போய் தொழில் பண்ணாத, இல்லை ஏற்கனவே போனவங்களுக்கு SIR நடக்கிறதே தெரியாதுல்ல.
ம். தெரியாது.
SIRல பேர் நீக்கின பிறகு அவன் வந்து சேருவான்.
வந்து சேருவான். அவன் எப்படி ஓட்டு போடுவான்? அப்ப என்ன சொல்லுவான், நீ ஆழ்கடல்ல இருந்ததுனால நீ இந்தியாவினுடைய குடிமகனே இல்லைம்மா.
ஆமா.
நான் என்ன சொல்றேன், இதுதான் சிக்கல்னு இதை தான் அண்ணாமலை சொல்றாரு. ஆமாங்க சிக்கல் இருக்கு, இதோ நாங்கள் முதல்ல இருந்து சொல்லிட்டு தான் இருக்கோம், பெரிய குளறுபடியா இருக்கியா, SIRே குளறுபடிங்கிறோம். அரசியலமைப்பு சட்டத்துல SIRே பஞ்சாயத்துக்குரிய விஷயம் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
இதுல இந்த நடைமுறை இருக்கு பாத்தீங்களா, கடந்த ஒரு வார கால கூத்துகள் ரொம்ப ரொம்ப அநாகரிகத்தின் உச்சமா இருக்கு. இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த SIRனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல அனெக்சர் B தேர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, டோர் டு ஸ்டோர் கம்பல்சரியா கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க.
ஆ
இங்க டோர் டு டோர் போறாங்களாங்கிற சந்தேகம் வருது. பீகார்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸ் போய் ஆய்வு பண்றான்.
ம் ம்
ஒரு மரத்தடியில் போய் ஒருத்தர் உட்காந்துருவாரு, எல்லாத்தையும் வா வா வான்னு கூப்பிட்டு ஃபார்ம் இஷ்யூ பண்றது.
ம்
அப்படி பண்ணவே கூடாது, அது தப்பு, அது ப்ராசஸ் கிடையாது. அப்படி பண்ணா அது வந்து செல்லாது.
ம் இல்லை, அதுல தானே உயிரோட இருக்கிறவங்களெல்லாம் செத்து போனான்னு சொல்லி கணக்கு கொடுக்கிறது.
65 லட்சம் பேர்த்த காணோம், இல்லை யாருக்கும் கொடுக்கல. நான் என்ன கேட்குறேன், 65 லட்சம் பேர்த்த இவங்க என்ன சொல்லிட்டாங்க, வாக்கு இல்லைன்ட்டானுங்க.
ம்
தேர்தலே முடிஞ்சிருச்சு, இன்னும் 2 நாள் ரிசல்ட் வரப்போகுது. நான் என்ன கேட்குறேன், அந்த 65 லட்சம் பேர்த்து நீ என்ன பண்ண போற பீகார்ல? அப்படியே தூக்கி கொண்டு போய் கடல்ல போட்டு போறீங்களான்னு கேட்குற மக்களை. உங்களுக்கெல்லாம் வாக்காளர் அட்டையே கிடையாது, நீங்களாம் அந்நிய நாட்டிலேருந்து வந்தீங்க, நீங்களாம் இந்தியா விட்டு வெளியே போங்க.
இல்லை, ஆமா, அதுல நீங்க செத்துட்டீங்க, ஏன் உயிரோட இருக்கீங்கன்னு கேட்க.
இல்லைண்ணே, நான் என்ன கேட்குறேன், இப்போ 65 லட்சம் பேர் பீகார்ல, ஒட்டுமொத்த இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் எடுத்து ஒரு 40 கோடி பேருக்கு இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? இப்போ பீகார்ல எடுத்துட்டாங்க 65 லட்சம் பேர், ஒட்டுமொத்த இந்தியாவையும் எடுத்துக்கங்க, ஒரு 40 கோடி பேருக்கு இல்லைன்னு வச்சுங்களேன். இப்போ தமிழ்நாட்டில் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்களா, தமிழ்நாட்டில் 25 லட்சம் பேருக்கு வாக்காளர் அட்டை இல்லை அப்படின்றாங்க. 25 லட்சம் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், 30 லட்சம் சொல்கிறாங்க, என்னமோ சொல்கிறாங்க, என்ன வேணாலும் சொல்லுவாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும், இன்னொரு ஒரு மாதம் தான்.
ஆமா ஆமா,
இப்போ எல்லா மாநிலத்திலையும் எடுக்கும்போது ஒரு 30-40 கோடி பேருக்கு வந்து ஓட்டர் ஐடி இல்லைன்னு வச்சுங்களேன், இவங்களை எல்லாத்தையும் அந்நியர்கள்னு சொல்லிடுவாங்களா? அப்போ இந்த 30-40 கோடி பேரும் ஓட்டு போட்டு தானே பிரதமர் ஆனார் போன வருஷம் அவர், அந்த தேர்தலையும் கேன்சல் பண்ணிடுவாங்களான்னு கேட்குறேன் நான். ஸோ அப்போ இது எதுக்கு நடக்குது அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு முக்கியமான ஒரு கான்ஸ்பிரசியே. இப்போ டோர் டு டோர் ஸ்டெப் போய் தான் கொடுக்க சொன்னாங்க, ரூல்ஸ் அனெக்சரை தான் சொல்லுது பி. ஆனால் இவங்க டோர் டு டோர் ஸ்டெப் போய் கொடுக்கல. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, அதே அனெக்சர் பியில் 7வது போர்ஷனில் 3வது இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, டூப்ளிகேட் காப்பி கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒரு எனுமரேஷன் ஃபார்மு அவங்க எடுத்துக்குவாங்க, இன்னொன்று எனக்கு கொடுக்கணும். நான் டூப்ளிகேட் காப்பி கொடுக்குறாங்களான்னா என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
தெரியல.
மூணாவது 3F annexure பியில் 3Fல என்ன சொல்லுது அப்படின்னா, அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்ட் கொடுக்கணும், ஒன்றையும் காணும். இதை விட மோசமானது என்ன அப்படின்னா, the rule ஆர்டரில் 7 சப்செக்ஷன் 4ல் BLO must guide the public to fill the form.
BLO வந்து சொல்லி கொடுக்கணும் ஃபில் பண்றதுக்கு.
ஆமாம், ஓகே, தெரியாது.
பிஎல்ஓக்கே தெரியாதே.
பிஎல்ஓ அந்த ஃபார்மை தூக்கிட்டு வீட்டுக்கு போனால் அவர் அப்பா இருமா பாத்ரூமில் இருக்கேன், ஒரு 10 நிமிஷத்தில் வர்றேம்மா அப்படிம்பாரு. அவர் 15 நிமிஷம் கழிச்சு வருவார். ஐயா அந்த ஃபார்மு ஒரு டீயை போடுமா அப்படிம்பாரு.
டீயை கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி அது என்னம்மா அது என் பேர், நம்மளது ஸ்பெல்லிங் கரெக்டாக இருக்கா, அட்ரஸ்ஸு, அன்னைக்கு அது இருந்துச்சுமா, அந்த கையை அந்த கார்டு எடுத்துகிட்டு வாங்கன்னா ஒரு கார்டை போய் தேடுவார்.
ம்.
பழைய கார்டை போய் எங்கெங்கேயும் தேடி எடுத்து பர்த் சர்டிஃபிகேட் எதாவது தேடி எடுத்து வரும்போது ஒரு பிஎல்ஓ ஒரு நாளைக்கு ஒரு ஆளை தான் பார்க்க முடியும். 30 நாளில் ஒரு பிஎல்ஓ கரெக்டாக செக் பண்ணால் ஒரு நாளைக்கு 2 பேர், ஒரு 100 பேர் தான் பிஎல்ஓவால் செக் பண்ண முடியும்.
அதிகபட்சம்.
ஆமாம், நீங்கள் வேணால் 2 மாதம் மொத்தமாக அவங்களுக்கு லீவை கொடுத்துருங்க. பிஎல்ஓஸுக்கு ஸ்கூல் பள்ளிக்கூடம் எல்லாம் ஒரு 2 மாதம் லீவ் விட்டுருங்க, பூட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வீடு வீடாக போய் சொல்லி லீவு கொடுத்து எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கொடுத்து அவங்களுக்கு vehicle, car facility, jeep facility, வெஹிக்கிள்லாம் கொடுத்து அவங்கள போய் நீங்கள் செக் பண்ண சொன்னீங்க அப்படின்னா கொஞ்சம் பாசிபிலிட்டி.
ம். பூட்டிடணும்.
இப்போ நாம அதான் சொல்ல வர்றோம்.
ம்.
நீங்கள் ஏன் இவ்வளோ அவசர அவசரமாக நடத்துறீங்க? ஒரு வருஷம் செய்யுங்களேன், இல்லை 6 மாதம் செய்யுங்க. தேர்தல் இன்னும் 6 மாதம் கழிச்சு நடத்திக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேர்தல் இன்னும் 6 மாதம் கழிச்சு தள்ளி போடுவோம். ஒரு 6 மாதத்துக்கு நீங்கள் SIR மட்டுமே நடத்துங்க. நாம SIR வேண்டான்னு சொல்ல, செத்துருப்பாங்க, புதுசாக 18 வயசை தாண்டி வந்திருப்பாங்க, வெளிநாட்டிலிருந்து கூட ஒரு 4 பேர் தப்பிச்சு இந்த நாட்டுக்குள்ளே வந்திருக்கலாம், அப்படி கூட நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கும், எல்லாத்தையும் சரி செய்வோம்.
ம் ம் ம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு 6 மாதம் செய்யுங்க. அவசர அவசரமாக ஏன் ஒரு 30 நாள் எல்லா வேலையும் முடிக்கிறீங்க? பொறுமையாக ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுவோம். எல்லா டாக்குமெண்ட்ஸ். இப்போ எனக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னா நான் போய் இப்போ நான் விஏ ஆஃபீஸில் போய் அங்கே இங்கே பிடிச்சி பர்த் சர்டிஃபிகேட் நான் வாங்கிட்டு வரேன்.
ஆமாம்,
இப்போ எங்கள் அப்பாவுக்கு பர்த் சர்டிஃபிகேட் இல்லையா, நான் போய் வாங்கிட்டு வரேன். எங்கள் தாத்தா செத்து போயிட்டாரு, அவரோட கார்டெல்லாம் நான் தீயில போட்டு எரிச்சிட்டோம். இப்போ அதெல்லாம் திருப்பி போய் கேட்டு கூட வாங்கிட்டு வரலாம்.
திருப்பி எழுதி பேருந்தில் செல்லும் போது தவறி விட்டதுன்னு சொல்லி இனி பத்திரிகையில வந்து விளம்பரம் கொடு.
ஏன் எழுதி ஏதாவது பண்ணலாம், தவறி விட்டது கொடுங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த 1987 to இந்த 2004 இந்த இடைப்பட்ட கேப்பில் இருக்க பிறந்தவங்களுக்கு அவங்க அம்மா அப்பா யாரோ ஒருத்தர் கொடுக்க சொல்கிறாங்க. அம்மா அப்பா யாரோ ஒருத்தர் இல்லைன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுறது?
ம்.
அப்போ திருப்பி போய் தானே வாங்கிட்டு வரணும், எழுதி போட்டு தானே வாங்கிட்டு வரணும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு ஒரு டைம் ஸ்பேஸ் வேணுமா இல்லையா? இவன் இதை ப்ரூவ் பண்ணுவானா, இல்லை அவன் தாசில்தார் ஆஃபீஸில் போய் லஞ்சம் கொடுத்து, ஏன்னா வேறு வழி கிடையாது, வேலை வேகமாக நடக்கணும் அப்படின்னா எதையாவது காசை கொடுத்து அவன் போய் வந்து பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நிற்பானா?
ம். இல்லை, இதில் நான் கேட்க வேண்டிய கேள்வி, சிலருக்கு வந்து தாயும் இருக்க மாட்டாங்க, தகப்பனும் இருக்க மாட்டாங்க, இறந்திருப்பாங்க, அனாதைகளாக இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். அந்த குழந்தைய நிலை என்ன?
அவர்களுடைய நிலையெல்லாம் என்ன?
அந்த குழந்தைகளுக்கு எந்த விதமான விமோசனமே கிடையாது.
அனாதை ஆசிரமங்கள்ல இருப்பாங்க, ஓட்டு போட்டுட்டு இருப்பாங்க.
நிறையா இருக்கு.
அவங்க என்ன செய்வாங்க?
அவங்க அதான் அப்படியே விட்டுறது, அவங்களுக்கெல்லாம் ஓட்டே கிடையாது. அவங்கள இந்திய குடிமகளாகவே அவங்கள பொருட்படுத்துறதே கிடையாது, அப்படியே விட்டுட்டு போயிடுறது.
ம்.
இதுதான் பீகாரில் நடந்திருக்கு. 65 லட்சம் பேர் அப்படிங்கிறவன் இப்போ என்ன 65 லட்சம் பேர் பீகாரில் ஓட்டு இல்லைன்னு இவங்க சொல்றாங்கல்ல. இன்னும் 2 நாளைக்கு முன்னாடி அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் செம்மலை அவர்கள் சொல்றாரு, அவங்க வந்து வெளிநாட்டில் இருந்த ஊடுருவக்காரர்கள் அப்படிங்கிறார். இவர் போய் கண்டுபிடிச்ச மாதிரி தேர்தல் ஆணையமே சொல்லலை, அவங்க வெளியிருந்து வந்தவங்க தேர்தல் ஆணையம் சொல்ல, இவர் சொல்றாரு.
ம். ஆமாம் ஆமா, சொல்லலை.
யாரு? செம்மலை. நான் என்ன கேட்குறேன், நீங்க போய் பார்த்தீங்களான்னு கேட்குறேன். சரி, 65 லட்சம் பேர் ஒரு மாநிலத்துக்குள்ள வந்திருக்கான் அப்படின்னா அப்போ பார்டரை தாண்டி வரும்போது உள்துறை அமைச்சகம் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? அமித்ஷா என்ன பண்ணிட்டு இருந்தாரு? ஒரு மாநிலத்துக்குள்ள நீங்க 65 லட்சம் பேர்த்த பிடிக்கிறீங்க அப்படின்னா இந்தியா முழுக்க 30-40 கோடி பேர் அப்ப வெளிநாட்டுல இருந்து வந்தவனான்னு கேட்கிறேன்.
ஆமா,
பங்களாதேஷோட மக்கள் தொகையே அவ்வளவு கிடையாதுங்க. அப்போ பங்களாதேஷ் இவங்க சொல்ற கணக்குப்படி பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்ல எவனுமே கிடையாது, எல்லாம் காலி பண்ணிட்டு இந்தியாவுக்குள்ள வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி கணக்கு சொல்றாங்க.
பங்களாதேஷை விட இந்தியா மோசமா இருக்குன்னு சொல்றாங்க.
பங்களாதேஷ்ல ஆள் இல்லை, பாகிஸ்தான்ல ஆள் இல்லை, நேபாளில் ஆள் இல்லை, ஸ்ரீலங்கால ஆள் இல்லை, எல்லா நாட்டையும் காலி பண்ணிட்டு எல்லாரும் இங்க வந்துட்டாங்க. அந்த நாடெல்லாம் காலியா கிடக்குது. இவங்க திருப்பி எல்லாத்தையும் கொண்டு விட போறாங்க SIR கொண்டு வந்து. ஸோ இவங்க சொல்ற கருத்து அப்படிதான் இருக்கு.
ஆமா ஆமா.
ஸோ அப்போ இதுல பெரிய குளறுபடி இருக்கு. ப்ராசஸ் நடக்கிறது வந்து நிறைய. இதைத்தான் தமிழ்நாடு அரசு தலையால் அடிச்சுக்குது. ஐயோ எதுக்கே அப்படி நடத்துறீங்க, தப்புயா? சம்மரி ரிவிஷன் வழக்கமா நீங்க பண்ணுவீங்க, செத்தவங்க 18 வயசு தாண்டவங்களை புதுசாக ஆட் பண்ணுவீங்க, அதை செய்யுங்க. எதுக்கு நீ எல்லாத்தையும் செக் பண்ணி சொல்ற? 6,41,15,000 பேர்த்தையும் மொத்தமா நீ எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு முதல்ல இருந்து செய்ய நீ ஏன் சொல்ற?
இல்ல, அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கும்ல, இத்தனை நபர்களை நம்ம இதுல இருந்து விலக்கிட்டோம்னா இப்ப பாஜக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, சூழல் இருக்கு, அப்படி ஒரு கணக்கு இருக்கும்ல.
இப்போ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், என்னன்னா, பீகார்ல பீகாரிஸ் கிட்டத்தட்ட 6.5 கோடி பேர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கான். தமிழ்நாட்டினுடைய மைக்ரண்ட் டேட்டாஸ் எடுத்து பார்த்தா அதிர்ச்சியா இருக்கு. Organised sector, unorganised sector. இப்போ ஆர்கனைஸ்டு செக்டார்னா கொஞ்சம் பெரிய நிறுவனமா இருக்கும். இப்போ ஆர்கனைஸ்டு செக்டாரை பொறுத்த வரைக்கும் 12,70,000 பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கான்.
ம் ம்
ரெஜிஸ்டர் பண்ணாமல் இன்னொரு 5 லட்சம் பேர் இருப்பான். ஆர்கனைஸ்டு செக்டார்ல ரெஜிஸ்டர் பண்ணாம 12,70,000. அன்ஆர்கனைஸ்டு செக்டார்ல 49 லட்சம் பேர் இருக்கான்.
ஆ,
இவன் எல்லாருமே வெளி மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்தவன். அதுல அதிக நம்பர் ஆஃப் மக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பீகாரிஸா இருக்கும். நம்பர் 1. நம்பர் 2 வந்து
கிட்டத்தட்ட 1 கோடி அளவுக்கு.
ஆமா கிட்டத்தட்ட 1 கோடி இருக்கு. அதுல நம்பர் 1 பீகாரிஸ், நம்பர் 2 வந்து ஒரிசா பிளஸ் அஸ்ஸாம். நான் சொல்றது செங்கல்பட்டு, திருவள்ளூர், மெட்ராஸ், இந்த சென்னை சுத்தி இருக்கிறது.
ம்
திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர் வரை அந்த பெல்ட் பார்த்தீங்கன்னா பெங்காலிஸ் அதிகமாக இருக்கிறாங்க.
ம்
இப்போ நான் என்ன கேட்குறேன், இவ்வளவு பேர் 1 கோடி பேர் மைக்ரேட் ஆகி இங்கே வந்திருக்கிறான். இதுல கிட்டத்தட்ட அவன் ரெசிடென்ஸ் கிடையாது, அவன் பிழைப்பு தேடி வந்திருக்கிறான்.
ம் பிழைப்புக்காக வந்தோம்.
இப்போ கஷ்டப்பட்டு அதில் சில பேர் என்ன பண்ணா ஒரு பேட்ச் பேட்சாக வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க.
ம்
ஒரு மொத்தமாக 1 கோடி பேர் இங்கே இருக்க மாட்டான். அதில் 10 லட்சம் பேர், 20 லட்சம் பேர் அங்கே போயிருப்பான். திருப்பி மகாராஷ்டிரா போவாங்க, கர்நாடகா போவாங்க. ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தன் கேரளாவில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான், அவன் கேரளாவில் போய் வேலை பார்ப்பான். இப்போ சமீபத்தில் நான் கேரளா போயிருந்தேன். மூணாறு பக்கம் போகும்போது அங்கே ஒரு ரிசார்ட்டில் நான் தங்கியிருந்தோம். அங்கே வேலை செய்கிற எல்லா பசங்களும் மத்திய பிரதேஷ் பசங்க.
ம்
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா நான் மத்திய பிரதேஷ் பசங்களை நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது லேபர்ஸை.
ஆ ஆ
நான் பெங்காலிஸு, அஸ்ஸாமீஸு, ஒரிசாஸு, ஜார்க்கண்ட்லேருந்து வந்தவங்களை பார்த்துருப்போம், யூபியிலேருந்து வந்தவங்களை கூட நம்ம பார்த்துருக்கோம். மத்திய பிரதேஷ்லேருந்து வந்தவங்களை நான் இங்கே பார்த்தல. ஆனால் அவங்க மகாராஷ்டிராவில் நிறையா இருக்கிறாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு கம்பேரிட்டிவாக பக்கம்.
ஆ ம்
மத்திய பிரதேஷ்லேருந்து மகாராஷ்டிரா போகிறது ரொம்ப பக்கம். ஆனால் யாரோ ஒருத்தன் கேரளாவுக்கு வந்திருப்பான், மத்திய பிரதேஷ்காரன் ஃப்ரெண்டை பிடிச்சி, இந்த இடம் கம்ஃபர்ட்டாக இருக்கும், நல்லா சம்பளம் தரண்டான்னா எல்லாரும் கிளம்பி இங்கேயே வருவாங்க. ஸோ அப்போ இந்த மைக்ரண்ட் பீப்புளுக்கு நீங்க வந்து எலெக்ஷன் ஐடிங்க கொடுக்க போறீங்களா? இதுதான் உங்களுடைய நோக்கமா? அப்ப தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல கொங்கு பகுதியை மையமாக வச்சு திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த பெல்ட்டுக்கு மொத்தமாக வாக்காளர் அட்டையில இவங்களெல்லாம் சேர்த்தா பாஜகவுக்கு அதிகமான ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக SIR இங்க நடத்துறீங்களா? அதான் நம்ம கேள்வியா இருக்கு.
ம் ம்
உடனே எல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, அப்ப SIR ஏன் குஜராத்தில் நடத்துறாங்க, அப்புறம் ஏன் SIR பீகார்ல நடத்துனாங்க? பீகார்ல வடகிழக்கு பீகார்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஓட்டுக்களை தான் நீங்க இல்லாமல் பண்ணீங்க. முதல்ல 5 மாநிலங்கள் அதிகமாக வாக்கு நீக்கப்பட்டது இஸ்லாமிய மக்கள் அதிகமாக வாழக்கூடிய மாநிலங்கள், ஐ மீன் கான்ஸ்டியூன்சி, அந்த மாநிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய கான்ஸ்டியூன்சி, டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய கான்ஸ்டியூன்சி.
ம்.
நீங்க பீகார்ல ஏன் நடத்துறீங்க? பீகார்ல யாராவது ஊடுருவக்காரர்கள் வந்திருக்கலாம், பக்கத்து நாட்டில இருந்தோ வேற எங்கிருந்தோ வந்திருக்கலாம், அதை நீக்கிறதுக்காக நீங்க பண்ணலாம். பட் ஆனா பீகார் தமிழ்நாட்டுக்கு பண்ணிட்டு குஜராத்துக்கு பண்ணாம இருந்தா பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக எல்லா மாநிலத்தையும் பண்ணுவோம் அப்படிங்கிறீங்க.
ஆனால் அசாமில் பண்ணலையா?
அஸ்ஸாம்ல ஏற்கனவே அங்க NRC இருக்கு.
ம்.
ஹேமந்த் பிஸ்வா சர்மா அங்க ஏற்கனவே பல லட்சக்கணக்கான பேர்த்த பிடிச்சி முகாமில் போட்டு வச்சிருக்காரு
இல்லை, அப்போ செத்தவங்க எல்லாம் பிரச்சனை இல்லையா?
அவரு.
செத்துட்டு இப்போ இவங்க சொல்லக்கூடிய காரணம் வெளிநாட்டு உள்ளவங்க இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்கிறாங்க.
ஆமா,
இறந்தவர்களுடைய பட்டியல் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்களுடைய நோக்கமே நமக்கு தெளிவாக தெரியுதே. இவங்க இந்த மாதிரியான காரணங்களை பயன்படுத்திட்டு பிஜேபிக்கு ஓட்டளிக்காதவர்களை அதுல இருந்து தூக்கணும்.
ஓ ஆமா, அவர் தூக்குறதான் வேலையை அவங்களுக்கு. அந்த மைக்ரேஷனை மையமாக வச்சு ஒரு டான்ஸ் ஆடுறாங்க. இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக 40லிருந்து 45 கோடி பேர் மைக்ரண்ட் பீப்புள் தான்.
ம்
மாநிலத்துக்குள்ள இன்டர் மைக்ரேஷன் நடக்கும்.
ம்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க பெங்களூர் போவாங்க, பெங்களூர்ல இருக்க சில பேர் மகாராஷ்டிராவில் போய் வேலை பார்க்கலாம், யூபியில் இருக்கிறவங்க கல்கத்தாவில் போயிருக்கலாம், யூபியில் இருக்கிறவங்க கல்கத்தாவில் வேலை பெருசாக கிடையாது, அவங்க வந்து மகாராஷ்டிராவுக்கு டெல்லிக்கு வருவாங்க. ஸோ அப்போ மோஸ்ட்லி வெஸ்ட் பெங்கால் கல்கத்தாவில் இருக்கக்கூடியவங்க சவுத் இந்தியாவுக்கு வர்றாங்க. இந்த மைக்ரேஷன்ஸே 40 கோடி பேர் இருக்கிறாங்க.
ம்
இந்த 40 கோடி பேரும் அவங்களுடைய வாக்கை உறுதி செய்யறதே பெரிய தலைவலியாக போய் முடியும்.
ம் நிச்சயமா.
அப்போ இந்த மைக்ரண்ட் பீப்புள் எவனும் பாஜக ஓட்டு போட மாட்டான்.
ம்
ஏன்டா உன்னால தான் எனக்கு வேலை இல்லாமல் நான் ஊர் ஊராக போய் கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். பீகார்லேருந்து இங்கே வரக்கூடிய ஒருத்தன் இந்த மாநிலத்தை பார்த்துட்டு யாராவது வந்து பாஜக போய் ஓட்டு போடுவானா? தமிழ்நாட்டை பாருங்க, எவ்வளோ பெரிய எக்கானமி இங்கே, என்ன industrial sector, IT sector, transport, logistics எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு.
ம் ம்
சினிமா தேட்டரில் வேலை பார்க்கறதுலேருந்து தஞ்சாவூரில் வயலில் போய் நாற்று நடுறது வரைக்கும் வட இந்தியர்கள் வேலை பார்க்குறாங்க, கடல் தொழில் பண்ணுறாங்க.
கடல் தொழில் பண்ணுறான்.
உங்கள் பிரச்சனை நீங்கள் சொல்கிறீங்க, கடல் தொழில் பார்க்குறாங்க.
ஆமாம், நம்ம ஊரில் எல்லாம் அவங்க தான்.
ஆமாம், உங்கள் ஊர் பகுதி முழுக்க கடல் தொழில். அது நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, எங்கள் ஊர் பனியன் ஃபேக்ட்ரி மொத்தமும் வட இந்தியர்கள் தான். நான் வந்து இப்போ திருப்பூர் வந்து ஒரு கிராமம், என் கிராமத்தில் பாதிக்கு பாதி வட இந்தியர்கள். ஓட்டு போட்டால் அப்படியே பிஜேபி தான் ஜெயிக்கும். எங்கள் ஊரில் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் வருதுன்னு வச்சுங்களேன், பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் எலெக்ஷன் வருது அப்படின்னா எங்கள் ஊரில் ஒரு பழைய ITI இருக்குது. அந்த ITI முழுக்க இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெங்காலிஸு பீகாரிஸு உள்ள இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஒரே குரூப்பாக ஓட்டு போட்டாங்க அப்படின்னு வச்சுங்களேன், எல்லாம் ஓட்டு உரிமை கொடுத்து எங்கள் ஊரில் அதுக்கப்புறம் திமுக வர முடியாது, அதிமுக வர முடியாது, முழுக்க வந்து பாஜக மட்டும்தான் வரும். அவங்க யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும்.
ம்
ஸோ அந்த சுச்சுவேஷன் மோசமாக தான் இருக்குது.
ஆமா.
இப்போ இவங்க எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணுறதுக்கான முயற்சிகள் நடக்குதோங்கிற கேள்வி வருது.
ம். ம்.
இதில் எனக்கு என்ன வருத்தம்னா, நாம ஒன்றும் வட இந்திய பாட்டாளி வர்க்கத்துக்கு எதிரானவர்கள் கிடையாது. நாம வட இந்திய பாட்டாளி வர்க்கம் நல்லா இருக்கணும், சம்பாதிக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நாமெல்லாம் அண்ணந்தம்பியாக இருக்கணும், கலாச்சார பண்பாடு ரீதியாக ஒரு ஒருங்கிணைந்தாக வாழணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் இதை மையமாக வச்சு இந்த இந்துத்துவ சக்திகள் சண்டையை உருவாக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
பாருங்க, தமிழர்கள்லாம் வந்து வட இந்தியர்கள் அடிப்பாங்க, தமிழர்கள்லாம் வந்து இனவெறியர்கள், தமிழர்கள்லாம் மொழி வெறியர்கள்னு சொல்லி இது மாதிரியான தூண்டுதல் வேலைகளை ஆளும் வர்க்கம் செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. ம்.
ஸோ அப்போ இந்த மைக்ரேஷனை பயன்படுத்தி, இந்த SIR பயன்படுத்தி எல்லாத்தையும் உள்ள இன்சர்ட் பண்ணிட்டு இங்கே நிரந்தரமான பஞ்சாயத்தை உருவாக்குறதுக்கான வேலையை இந்த பாஜக அரசு பண்ணுது. அண்ணாமலை சொன்ன குழப்பம் அப்படிங்கிறது வேற, உண்மையிலே வேற ஒரு குழப்பம் இங்கே நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
அண்ணாமலை நடைமுறையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சொல்றாரு, நடைமுறையில பெரிய சிக்கல்கள் இருக்கு, அதை உடச்சி பேசணும் அண்ணாமலை. அதை நம்ம கிட்ட சொல்லக்கூடாது. அண்ணாமலை நேரடியாக ஃபோன் பண்ணி டெல்லிட்ட, ஜி எதுக்கு SIR நடத்துறீங்க, 1000 பிரச்சனை இருக்கு, ஒருத்தனுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, நீங்க சும்மா ட்ரைனிங் கொடுத்தீங்களா கொடுக்கலையா, தேர்தல் ஆணையம் வேலை செய்தா செய்ய மாட்டேங்குதா, அப்போ 1000 பஞ்சாயத்து, தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க ஜின்னு ஜிகிட்ட பேசிட்டோம், அமித்ஷாட்ட பேசிட்டோம்.
ஆமா.
இப்போ அதில் வந்து இன்னும் பிரஸ் மீட் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆமா.
இப்போ இதுக்கு தமிழ்நாடு அரசு தான் காரணம் அப்படின்னா நேரு தான் காரணமாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு நடக்கிற SIRக்கு நேரு தான் காரணம், அவர் தான் ட்ரைனிங் கொடுக்காம போயிட்டாரு அப்படின்னு நேரு மேலே பழி போடுவாங்க.
ஆமா. அவர் தான். ஆமா.
ஸோ அப்போ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த SIR அப்படிங்கிறதே ஒரு மோசமான குழப்பமான நடைமுறை இருக்குது. இந்த 5 கோடி பேர்த்துக்கு ஃபார்ம் கொடுத்துட்டோம், அவன்லாம் செக் பண்ணியாச்சு, அவன்லாம் நல்லா இருக்கிறான், இது எல்லாமே வந்து பொய். இதை வந்து தெளிவான
ஃபுல்லா, ஆமா, ஃபுல்லா பொய்யை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இது வந்து முழுக்க முழுக்க வட இந்திய தொழிலாளர்களை இங்கே இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்கு நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான வேலை, அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. திமுக அவங்களுடைய டீமை இறக்கி விட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதிமுக இதுக்கு நான் ஆதரவுனே சொல்லிடுச்சு.
ம். ம்.
திமுக என்ன சொல்லிட்டாங்க, நம்ம BLA 2ன்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் இருப்பாங்க இல்லையா, பூத் ஏஜென்ட்ஸோட பூத் ஏஜென்ட்ஸ், அவங்கள இறக்கி விட்டு யாருடைய ஓட்டுமே போயிடக்கூடாது, எல்லாத்தையும் பிடிச்சி இந்த அட்டையில சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க திமுக அதிமுகன்னு பார்க்கல, தமிழ்நாட்டில் கூடிய மொத்த மக்களும் தமிழர்களுக்கு ஏற்கனவே வாக்கு இருந்த எல்லாத்துக்கும் திருப்பி வாக்காளர் அட்டை கிடைச்சிடணும் அப்படின்னு அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய கவர்மெண்ட் வந்து அவங்க வந்து அந்த ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எப்படி ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறது என்ன பண்ணுறதுங்கிறத ஒரு பக்கம் வந்து தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் ஐடியாலஜிக்கலாக அது இருக்குது, எதுக்கு தான் செய்கிறாங்க.
ம். ம்.
இதை எதிர்ப்பதனால் இப்போதைக்கு பாஜக அதை நிறுத்த போகிறது கிடையாது. பட் ஆனால் அதே சமயத்தில் இந்த தேர்தலில் நம்ம எதையுமே இழந்துடக்கூடாது, நம்ம வாக்காளர் உரிமையை இழந்துடக்கூடாது.
நிச்சயம்.
அது வந்து இந்தியாவினுடைய நேஷனாலிட்டி இஷ்யூவாக மாற்றிட்டு இருக்காங்க, குடியுரிமை சிக்கலாக அவங்க மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த பக்கம் இந்த வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் ரொம்ப விழிப்புணர்வாக இல்லை அப்படின்னா இன்னைக்கு ஒரு அம்மா வயதான பாட்டி அழுத மாதிரி நான் உயிரோடு இருக்கும்போதே நான் செத்துட்டான்னு சொல்லி என்னுடைய வாக்காளர்லேருந்து என் பேரை தூக்கிடுவீங்க போல இருக்கே அப்படின்னு பயப்பட வேண்டிய நிலைமையில தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். பெரிய குளறுபடிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பாதி உண்மையை சொல்லியிருக்கிறார், மீதி உண்மையை அவர் சொல்லிட்டாருன்னா நல்லாயிருக்கும்.
ம். தொடர்ந்து SIRல என்ன நடக்கு அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்தில் கேஸும் போயிட்டுருக்கு.
நடக்கும்,
வரக்கூடிய நாட்களில் எப்படி இது அமையும் அப்படிங்கிறது தொடர்ந்து பார்ப்போம்.
பார்ப்போம்.